Hi Vetri Payanangal friends. So இப்போது பார்த்தீங்கன்னா கடுமையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வைப்பர் வந்து போடுறோம். வைப்பர் போட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கிளியர் ஆகாமல் இருக்குது. ஸோ இது வந்து ஹைவேஸில் நம்ம போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் துணியை வச்சு துடைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கார்லேயே வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த விண்ட்ஷீல்டு மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது இல்லைங்களா, அந்த இமேஜ் சைடில் வந்து நம்ம ஏசி திருப்பி வச்சுக்கணும். திருப்பி வச்சுட்டு அடுத்து ஏசி ஆன் பண்ணிங்கன்னா இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஏசி ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து ஏசி வரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே கிளியர் ஆகிடும். இங்கே பாருங்கள், கிளியர் ஆகிறது உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். நான் வைப்பரோ வேறு எதுவுமோ போடல, தானாக அந்த மிஸ்டர்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு ஈஸியாக விஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வைப்பர் போட்டிங்கன்னா பாருங்கள், ரோடு நல்லா கிளியராக தெரியுது. ஸோ அந்த நேரத்தில் துணியை வச்சு துடைக்கிறேன் அப்படின்லாம் சிரமப்பட வேண்டாம். அழகாக இந்த மாதிரி ஏசியை போட்டு நீங்கள் வந்து சேஃபாக ரைட் பண்ணுங்கள்.